நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இன்று 12/8/2025 காலை எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல மெசேஜ் மூலமா குறுக்குவழியில சாமி தரிசனத்திற்கு பக்தர்களை அனுமதிக்கிறாங்க, காசை வாங்கிட்டும் தங்களுக்கு தேவையானவங்களையும் காலையில அனுப்புறாங்க அப்படின்னு. அதுக்கான ஆதார வீடியோ தான் இது, இன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது கோவில் நடை திறக்கப்பட்டு 45 நிமிடமா பொது தரிசன பக்தர்களையும் 100 ரூபாய் தரிசன பக்தர்களையும் உள்ள அனுமதிக்காம 10,000 ரூபாய் பணம் கொடுத்தவங்கள சாமி முன்னாடி அரை மணி நேரம் உட்கார வச்சு தரிசனம் காட்டுறதாகவும், 5000 2000 ரூபாய் கொடுத்தவங்கள அதே அரை மணி நேரம் சாமிக்கு முன்னாடி நிக்க வச்சு தரிசனம் காட்டுறதாகவும் புகார் எழுந்திருக்கு. பக்தர்களே இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலத்துல பக்தர்கள் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சண்முக விலாச மண்டபத்தை வெறும் பேரிகார்டு வச்சு பூட்டிட்டு நாளடைவுல தங்களோட வருமானத்திற்காக சர்க்கஸ் கூண்டு மாதிரி சண்முக விலாசத்தை சுத்தி கூண்டு அடைச்சி வெளியே இருந்து பக்தர்கள் சண்முகரை கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவங்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தரிசனத்திற்கு 10,000 ரூபாய் வரைக்கும் ஒரு பக்தருக்கு கேட்கறாங்க அப்படின்னு பெரிய புகார்கள் எழுந்து நேற்று தான் மீடியா வரைக்கும் அந்த நியூஸ் போச்சு. திரும்ப எந்த பயமும் இல்லாம இதே தப்ப திரும்ப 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 இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்தர்கள் சொல்ற ஆதாரத்தை நீங்களே கேளுங்க.
எவ்வளோன்னு எங்கங்க?
இல்லை, வருஷம் உள்ள போகிறதுக்கு நிற்கீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து அந்த மாதிரி.
அது எத்தனை ரூபா டிக்கெட்டு?
2000 ரூபா டிக்கெட்டு.
இதுதான் சமூக நீதியா?
மேலிடத்துல முன்னாடியே சொல்லி வச்சு நாங்க வந்திருக்கிறோம், ஒரு டிக்கெட் 2000 ரூபாய் அப்படின்னு பக்தர்களே இதை ரொம்ப இயல்பா கடந்து போற அளவுக்கு நீங்க செய்யற குற்றத்தை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல. நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இவ்வளவு பெரிய தப்பை இவ்வளவு வெளிப்படையா பண்றீங்கல்ல. ஒரு நாள் நீங்க இந்த பக்தர்களுக்கும் மக்களுக்கும் பதில் சொல்லியே ஆகணும். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இன்று 12/8/2025 காலை எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல மெசேஜ் மூலமா குறுக்குவழியில சாமி தரிசனத்திற்கு பக்தர்களை அனுமதிக்கிறாங்க, காசை வாங்கிட்டும் தங்களுக்கு தேவையானவங்களையும் காலையில அனுப்புறாங்க அப்படின்னு. அதுக்கான ஆதார வீடியோ தான் இது, இன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது கோவில் நடை திறக்கப்பட்டு 45 நிமிடமா பொது தரிசன பக்தர்களையும் 100 ரூபாய் தரிசன பக்தர்களையும் உள்ள அனுமதிக்காம 10,000 ரூபாய் பணம் கொடுத்தவங்கள சாமி முன்னாடி அரை மணி நேரம் உட்கார வச்சு தரிசனம் காட்டுறதாகவும், 5000 2000 ரூபாய் கொடுத்தவங்கள அதே அரை மணி நேரம் சாமிக்கு முன்னாடி நிக்க வச்சு தரிசனம் காட்டுறதாகவும் புகார் எழுந்திருக்கு. பக்தர்களே இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலத்துல பக்தர்கள் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சண்முக விலாச மண்டபத்தை வெறும் பேரிகார்டு வச்சு பூட்டிட்டு நாளடைவுல தங்களோட வருமானத்திற்காக சர்க்கஸ் கூண்டு மாதிரி சண்முக விலாசத்தை சுத்தி கூண்டு அடைச்சி வெளியே இருந்து பக்தர்கள் சண்முகரை கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவங்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தரிசனத்திற்கு 10,000 ரூபாய் வரைக்கும் ஒரு பக்தருக்கு கேட்கறாங்க அப்படின்னு பெரிய புகார்கள் எழுந்து நேற்று தான் மீடியா வரைக்கும் அந்த நியூஸ் போச்சு. திரும்ப எந்த பயமும் இல்லாம இதே தப்ப திரும்ப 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 இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பக்தர்கள் சொல்ற ஆதாரத்தை நீங்களே கேளுங்க.
எவ்வளோன்னு எங்கங்க?
இல்லை, வருஷம் உள்ள போகிறதுக்கு நிற்கீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து அந்த மாதிரி.
அது எத்தனை ரூபா டிக்கெட்டு?
2000 ரூபா டிக்கெட்டு.
என்னப்பா இதுதான் சமூக நீதியா?
மேலிடத்துல முன்னாடியே சொல்லி வச்சு நாங்க வந்திருக்கிறோம். ஒரு டிக்கெட் 2000 ரூபாய் அப்படின்னு பக்தர்களே இதை ரொம்ப இயல்பா கடந்து போற அளவுக்கு நீங்க செய்யற குற்றத்தை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல. நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இவ்வளவு பெரிய தப்பை இவ்வளவு வெளிப்படையா பண்றீங்கல்ல. ஒரு நாள் நீங்க இந்த பக்தர்களுக்கும் மக்களுக்கும் பதில் சொல்லியே ஆகணும்.